அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் உபாகம புஸ்தகம் 33வது அதிகாரம் 27வது வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாளிலே அவரே உனக்கு அடைக்கலம், அவரே உனக்கு ஆதாரம். அவரை இறுக பற்றிக்கொள், அவரனை ஆசீர்வதிப்பார். நல்ல தெய்வமே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி படைக்கிறேன். இயேசுவே, எங்களுக்கு நீர் அடைக்கலம், எங்களுக்கு ஆதாரம் நீராயிருக்கிறீர். உம்மை அண்டிக் கொண்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்று மனமகிழ்ச்சியாய் பூமியில வாழ்வதற்கு கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டி அருள வேண்டும் என்று இயேசுவின் மூலமாய் மன்றாடுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.